பெரிய வீடியோ போடணுமா?
ஏ உள்ள புதைச்சு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஒன்று தெரியுமா?
ஏய் ஏய்,
ஆ.
காலியில போட்டு வீணா அமைதியா இரு. ரெடியா? இது இல்ல, இது வீடியோ இல்ல, இது ரீமிக்ஸ். சரியா? இனிதான் வீடியோ எடுக்கணும். ஆ, இப்ப
பேய கொல்லுறோம். நீங்க நைட்டி போட்டிருக்கீங்களா? ஹாய், நாங்க இன்னைக்கு இந்த செயினை வச்சு தான் ஒரு வீடியோ எடுக்க போறோம். அதாவது அரண்மனையா காஞ்சனாவா? காஞ்சனா.
ஹே, தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காஞ்சனா படத்துக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு சீன் தான் ஆஹ், எடுக்க போகிறோம் அப்படின்னோம். அதுக்காண்டியே நாங்கள் வந்து கடற்கரைக்கு வந்துட்டோம். அந்த ஃபஸ்ட்டு சீன் வந்து கடற்கரையில் தான் எடுத்திருப்பாங்க. அந்த சீன் வந்து நாங்கள் எப்படிலாம் எடுக்கோம், அதில் என்ன சொதப்பல்லாம் இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ காமெடியாகவும் இருக்கும். நாங்கள் இதில் எவ்வளோ என்ஜாய் பண்ணோம், எவ்வளோ ஜாலியாக அந்த சீன் வந்து எடுத்தோம் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரியும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் டெய்லி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேடு அப்படி மேடு.
என்ன இருக்கா சொல்லு.
மக்கள் வீடியோ எடுக்கிறது.
ஆ. ஆர்த்தி என்ன இருக்கா சொல்லு. பையன் கட்டினா நான் அடிச்சிருவேன்.
பொம்மாயி.
எருமையா?
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக முப்பது அடியில முப்பது வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க.
பைத்தியக்காரங்க, பயந்தா குளிங்க.
இதனாலேயே நம்ம
பொம்மாயி.
மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு. என்ன தனியா விட்டு போயிட்டானே. நான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனல் டெய்லி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.